ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் அவர்கள் இதை வெளியில் சொல்லாமல் மறைத்து கொண்டிருக்கிறார்கள் அதிலும் குறிப்பாக உனக்கு மட்டும் தெரிந்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று அவர்கள் மறைக்கின்ற அந்த விஷயமானது இனி தானாகவே வெளியே வரப்போகின்றது இப்படிப்பட்ட நிலையில் இந்நப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணமும் இருக்கிறது நீ இவர்களால் அடைந்த துன்பங்களும் மன வேதனைகளும் ஏராளம் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வாய்விட்டு வெளியில் சொல்லிவிட முடியாது அந்த அளவிற்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து என் பிள்ளை என்ன இந்த வாழ்க்கை என்று நினைத்து தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மனவேதனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இந்த கருப்பன் இதையெல்லாம் பார்த்து உன்னுடைய துன்பங்களுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா அதைத்தான் இப்பொழுது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்தபோது உனக்கு என்னால் உதவி செய்ய முடியாமல் போனதற்கும் ஒரு காரணம் உண்டு கருப்பண்ணசாமி சாமி வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நீ நினைக்கக்கூடாது அப்பன் சில சந்தர்ப்பங்களில் சட்டென்று ஆவேசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது ஏனென்றால் அப்படி ஒரு முடிவினை நான் ஆவேசத்தில் எடுக்கும் அது யாருடைய உயிருக்காவது பாதகமாக வந்துவிடும் அதனால்தான் உன் அப்பன் எதையும் சற்று பொறுமையாகவே செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே கருப்பன் பொறுமை வேண்டிய ஒரு கட்டாயமும் இருந்தது இன்று ஒருவர் உனக்கு எதிரியாகவோ துரோகியாகவோ இருக்கலாம் நாளை ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னோடு நல்லபடியாக பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகும் அல்லவா இந்த மனிதர்கள் எல்லாம் எப்படி மனம் மாறுவார்கள் குணம் மாறுவார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது இப்படித்தான் சில நேரங்களில் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சட்டென்று ஒரு புரட்டி புரட்டி எடுத்து மனிதர்களின் மனநிலையே மாற்றிவிடுகிறது நாம் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக எல்லோருக்கும் இருந்து விடுகிறது அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலாவது நீ நிச்சயமாக சில உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்வாய் அல்லவா இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரையும் அவ்வளவு எளிதில் எடை போட்டு விட முடியாது உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள்தான் வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரிகின்றதே தவிர மற்றவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம் ஏதாவது வெளியில் வருகின்றதா ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார் நீதான் எல்லாவற்றையும் யார் என்ன கேட்டாலும் ஒட்டுமொத்தமாக உன் குடும்ப விஷயத்தையும் புலம்பி தீர்த்து விடுகின்றாய் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும்படி நீ சொல்லிவிடுகிறாய் அதை உன்னிடத்தில் நல்லவர்கள் போல கேட்டுக்கொண்டு வெளியில் சென்று கைகொட்டி சிரிக்கும்படி நீயாகத்தான் நடந்து கொள்கிறாய் இப்படியே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணமாகவும் இருக்கின்றாய் ஆனால் இதுவே அடுத்தவர்கள் இல்லத்தில் ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு சந்தோஷமான விஷயமோ எதுவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது நீ எவ்வளவுதான் திரும்ப திரும்ப அவர்களிடத்தில் கேள்விகளை கேட்டாலும் அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னிடத்தில் அதையெல்லாம் சொல்லிவிடுவது கிடையாது இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தையே உன் அப்பன் உனக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் முன்பெல்லாம் உன்னுடைய உதவிகளை பெற்று அவர்கள் பல முயற்சிகளினால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தார்கள் மற்றவர்களிடத்தில் நீ இல்லை என்றால் எனக்கு இந்த நிலை இல்லை என்று சொல்லி திரிந்தவர்கள் இப்பொழுது சட்டென்று என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரியாமல் உனக்கு எதிராக இவர்கள் மாறிவிட்டார்கள் அதற்கு காரணம் என்ன தெரியுமா தான் நினைத்ததையெல்லாம் இவர்கள் சாதித்து கொண்டார்கள் அல்லவா எப்பொழுது உன்னுடைய தேவை அவர்களுக்கு இல்லையோ அப்பொழுதே அவர்களின் மனதையும் பேசும் விதத்தையும் கொண்டு விட்டார்கள் தேவைக்காக பழகுபவர்கள் எல்லாரும் இப்படித்தானே இருப்பார்கள் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே தான் செய்வார்கள் அல்லவா இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவது யார் உனக்கு துன்பங்களை கொடுப்பது யார் மேலும் மேலும் உனக்கு வழிகளை கொடுப்பது யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா இதை நீ தெரிந்து கொண்டாயானால் அந்த நொடிப்பொழுதே உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து இருப்பாய் ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு பல காலம் தாமதமானது என்பதுதான் நிதர்சனமான உண்மை நீண்ட காலமாக இதற்கு எந்த விஷயத்திலிருந்தும் உனக்கு பதிலும் கிடைக்கவில்லை உன்னால் மீண்டும் வெளிவர முடியவில்லை என் பிள்ளையே எப்பொழுதெல்லாம் உன் அப்பன் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது இவர்களுக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று உனக்கான நல்ல விஷயங்களை செய்யும் பொழுதெல்லாம் அதை இடையில் புகுந்து தடுத்து நிறுத்தினார்கள் என்பதும் உண்மை அப்பொழுதெல்லாம் அவர்கள் உனக்கு முழுமையான விசுவாசத்தோடு நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள் ஆனால் இன்றோ அவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை மறைக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணமும் இருக்கிறது அது என்ன தெரியுமா உன்னுடைய வாழ்க்கையில் அதாவது உன்னை சார்ந்தவர்களுக்கும் உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கே நடந்து கொண்டிருக்கிறது எந்த அளவிற்கு கீழ்தரமாக யோசித்து சில தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுடைய குடும்பத்திலேயே நடந்து கொண்டிருக்கிறது எங்கே இதுவெல்லாம் வெளியில் தெரிந்தால் கேவலமாகி விடும் எல்லோரும் நம்மை அசிங்கமாக நினைத்து விடுவார்கள் அதிலும் தன்னுடைய கௌரவம் போய்விடும் என்று அங்கே வெளிக்காட்டாமல் பொத்தி பொத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள் என் செல்லமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பூகம்பமாக வெடித்து தெரிந்துதானே ஆக வேண்டும் அவர்கள் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கை இப்பொழுது கேள்விக்குறியாக நிற்கின்றது அதை உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு நடத்த வேண்டும் என்று பல நாட்களாக அவர்கள் திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தார்கள் உன் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாழ்க்கையை இழந்து நிற்க வேண்டும் என்றும் அவர்கள் மனதிற்குள் எண்ணிக் கொண்டிருந்தார்கள் வணங்குகின்ற தெய்வங்கள் இடத்தில் எல்லாம் இதைத்தான் கேட்டு கொண்டிருந்தார்கள் ஆனால் அது இப்பொழுது அப்படியே அதற்கு எதிராக அவர்கள் குடும்பத்திலேயே நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது தாங்க முடியாமல் வேதனைப்படுகிறார்கள் இவர்களிடத்தில் எத்தனை மோசமான எண்ணங்கள் எல்லாம் இருந்தது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா இவர்களின் எண்ணமெல்லாம் அவர்களின் வாழ்க்கையாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என் தங்கமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை எல்லாம் நீயாக கண்டுபிடிக்க முடியாவிட்டாலும் அவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களும் அவர்களின் பழக்க வழக்கங்களும் இதையெல்லாம் வெளிக்காட்டிவிடும் பிள்ளையே அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்ப்பதற்கு அவர்களுக்கே நேரம் இல்லாத பொழுது இவர்கள் மட்டும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள் அல்லவா அதனால்தான் இத்தனை பெரிய தண்டனையை பெற்றுக்கொண்டு இப்பொழுது வெளியில் சொல்ல முடியாமல் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள் யார் என்ன தீங்கு நினைத்தாலும் அதுவெல்லாம் அவர்களுக்குத்தான் திரும்பச் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என் ரென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்